கே ஸ்டாலின் அவர்கள் மற்றும் அண்ணாமலை அவர்கள் ஆகியோரின் சமீபத்திய அறிக்கைகள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசியலில் ஆளும் கட்சிக்கும் எதிர்க்கட்சிக்கும் இடையான கடுமையான விமர்சன போக்கை காட்டுகிறது. இருவரும் தங்கள் தரப்பு வாதங்களை முன்வைத்து எதிர்த்தரப்பின் செயல்பாடுகள் மற்றும் நம்பகத்தன்மை குறித்து கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. திரு எம் கே ஸ்டாலின் அவர்களின் குற்றச்சாட்டுகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் தனது அறிக்கையில் பாரதிய ஜனதா கட்சியின் செயல்பாடுகளை கடுமையாக விமர்சித்து பேசியிருக்காங்க. பாராசிட் அரசியல் சொல்லியிருக்காங்க, அதாவது ஒட்டுண்ணி அரசியல். பாரதிய ஜனதா கட்சி பிற இரத்தத்தை உறிஞ்சி உயிர் வாழும் ஒட்டுண்ணி போல செயல்படுகிறது என்றும், அடுத்தவர் முதுகில் சவாரி செய்ததே பழக்கப்பட்ட கட்சி என்றும் அவங்க கூறியிருக்காங்க. இது கூட்டணி அரசியலில் பாஜகவின் அணுகுமுறையை விமர்சிக்கிறது. ஆதிக்க செலுத்தும் முயற்சின்னு சொல்றாங்க. கரூரில் நிலவும் அரசியல் சிக்கலை பயன்படுத்தி யாரை தன் கண்ட்ரோலில் வைக்கலாம் என்று பாஜக வலம் வருவதாக குற்றம் சாட்டுறாங்க. இதன் மூலம் மாநிலத்தில் அரசியல் ஆதாயம் தேடவும் பிறரின் அதிகாரத்தை கட்டுப்படுத்தவும் பாஜக முயற்சிப்பதாக அவங்க சுட்டி காட்டியிருக்காங்க. ஸோ இதற்கு பதிலடி கொடுத்திருக்காங்க அண்ணாமலை அவர்கள். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் மற்றும் திமுக அரசின் செயல்பாடுகளை குறிவைத்து அடுக்கடுக்கான பல கேள்விகளையும் விமர்சனங்களையும் முன் வச்சிருக்காங்க. முதலமைச்சரின் not reachable நிலை, அதாவது அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சரை not reachable மோடில் இருப்பதாகவும் திருவாளர் not reachable முதலமைச்சர் என்றும் திரும்ப திரும்ப குறிப்பிடுறாங்க. இதன் மூலம் பேரிடர் மற்றும் துயர காலங்களில் முதலமைச்சர் மக்களை சந்திக்க தவறியதை குற்றம் சாட்டியிருக்காங்க. துயர நிகழ்வுகளில் அலட்சியம், கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து பேசியிருக்காங்க. அறுபத்தாறு உயிர்கள் பறிபோன கள்ளக்குறிச்சி சம் சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினை சந்திக்க முதலமைச்சர் சென்றாரா என கேள்வி எழுப்பியிருக்காங்க. வேங்கைவயல் சம்பவம், கொடுந்துயரத்திற்கு ஆளான வேங்கைவயல் மக்களை சென்று சந்தித்தாங்களா என கேட்குறாங்க. விவசாயிகள் மீதான அடக்குமுறை, தங்கள் விவசாய நிலங்களை பாதுகாக்க போராடிய திருவண்ணாமலை மேல்மா விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டதை தலைமை செயலகம் வந்தபோது அவர்களை சந்திக்க மறுத்து காவல்துறையினர் கொண்டு கைது செய்தும் சுட்டி காட்டியிருக்காங்க. பேரிடர் காலங்களிலும் கவனம் இல்லாமை, தென் மாவட்டங்களை மழையால் பாதிக்கப்பட்டு மக்கள் அல்லல் பட்ட போது அவர்களுக்கு ஆறுதலாக இல்லாமல் இந்தி கூட்டணி கூட்டத்திற்காக டெல்லி சென்றது ஏன் என கேள்வி எழுப்பியிருக்காங்க. திமுகவின் அரசியல் வரலாறு, திமுக கட்சி தொடங்கிய காலத்திலிருந்தே ஒரு ஒரு தேர்தலை கூட தனித்து நின்று எதிர்கொள்ள துப்பு இல்லாத கட்சி என்று விமர்சித்து அந்த கூட்டணி சார்பு வரலாற்றை கோழைத்தனமாக என்று சாடியிருக்காங்க அண்ணாமலை அவர்கள். கரூர் விவகாரம் மற்றும் விசாரணை ஆணையம், கரூர் சம்பவம் தொடர்பாக முதலமைச்சர் அமைத்த விசாரணை ஆணையம் கண்துடைப்பு நடவடிக்கை என்று விமர்சித்துவிட்டு அப்படி இருக்கையில் முதலமைச்சருக்கு ஏன் இத்தனை பதற்றம் என கேள்வி எழுப்பியிருக்காங்க. அரசியல் உரையாடலின் தன்மை என்ன அப்படின்னா, இந்த இரண்டு அறிக்கைகளும் தமிழக அரசியல் தற்போது போக்கை காட்டுகிறது. ஆளும் கட்சியான திமுக மற்றும் மத்திய ஆளுங்கட்சியான பாஜகவின் மாநில தலையீடு மற்றும் அரசியல் அணுகுமுறைகளை கடுமையாக விமர்சிக்கிறது. அதே சமயம் எதிர்க்கட்சியான பாஜக ஆளுங்கட்சியின் தலைமை மீது துயர நிகழ்வில் மக்களின் ஆதரவை பெற தவறிய விவசாயிகள் மீதான அடக்குமுறை மற்றும் தேர்தல்களை சந்திக்கும் திராணி இல்லாமை போன்ற பல்வேறு நிர்வாக மற்றும் அரசியல் ரீதியான குறைகளை சுட்டி காட்டுறாங்க. மொத்தத்தில் இந்த அறிக்கைகள் பரஸ்பர குற்றச்சாட்டுகள் மற்றும் தகுதியை சோதிக்கும் கேள்விகள் நிறைந்த ஒரு சூடான அரசியல் விவாதத்தை வெளிப்படுத்துகின்றது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே.